குதிரன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த காணொளி காணப்போகின்றவருக்கும் காண்கின்றவருக்கும் தெரிவித்துக் கொள்வதோடு, இப்போ சற்று நேரத்துக்கு முன் கடுமையான காற்று, மழை. இது இயற்கையின் ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லுவார். யாரும் எதிர்பாராத எதிர்பாருங்கிற மாதிரி இந்த பகுதியில் அவ்வளோ மழை, கொஞ்சம் இல்லை, யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் அங்கங்கே சில இடங்களில் வானிலை அறிக்கை சொல்கிறாங்க. ஆனால் இடத்துக்கு இடம் மாறுபடும். இப்போ நாம் ஒவ்வொரு விஷயமா நாம் பார்க்கும்போது கடவுள், இறைவன் எல்லாமே அவன் செயல். சற்று நேரத்திற்கு முன் ஒரு சிறிய நிகழ்ச்சி. இப்போ ஒரு விஷயமா வெளியில் கிளம்பிட்டவங்களுக்கு இப்போ ஒரு க ஃபோன் பண்ணி கேட்டு சொன்னால் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு வாங்கன்னாங்க. அந்த கால் மணி நேரம் சொன்னது தான் தாமதம். அந்த கால் மணி நேரத்தில் என்னென்ன செயல்பாடுகள் நடந்திருக்குன்னு நீங்கள் பாருங்களேன். அப்படியே நல்லா சிந்தனை பண்ணி பாருங்கள். அந்த கால் மணி நேரத்தில் நம்ம எங்கேயுமே வெளியில் போக முடியல, செம்ம மழை. ஏதோ காரணத்துக்காக இறைவன் தள்ளி வச்சிருக்கார். எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி வைக்கிறதுக்கு காரணம் ஒவ்வொரு விஷயமும் பாருங்க. கரண்ட் வந்துட்டு இவ்வளோ நேரம் கரண்ட் இல்லாமல் பிரச்சனை, திடீர்னு பார்த்து இறைவனாக பார்த்து என்னடா அதுன்னு கரண்டை கொடுத்துட்டார். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இல்லாமல் நம்ம செயல்பாடுகள் கிடையாது. நான் இப்போ வந்து என்னடா டெய்லி தினசரி இதுக்குன்னு ஒரு சார்ஜர் லைட் இருக்குது. தினசரி பஞ்சாங்கத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். தினசரி பஞ்சாங்கல், நாளை பஞ்சாங்கல், அதாவது இந்த இதுவும் இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் தான். நாளைய பஞ்சாங்கத்தை இன்றே உங்களுக்கு வழங்குவோர் உங்கள் திருநாவுக்கரசர் அப்படின்னு வந்து இறைவன் கொடுத்ததை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். நாளைக்கு எங்கேயாவது வெளியூர் ப்ரோக்ராம் வச்சுருப்பீங்க. நாளைக்கு இந்த நேரம் போகலாமா வேணாமா, நாளைக்கு என்ன நேரம் ராகு காலம் இருக்கா யமகண்டம் இருக்கா, சில விஷயங்கள் நம்ம வந்து அறியாமல் ஒரு நாள் திடீர்னு போய் காலண்டரை தேடுவாங்க. இப்போ பஸ்ஸில் போய்ட்டுருக்கீங்க, போய் இறங்கணும்னா அந்த டைம் நல்ல நேரமாக போய் பார்க்க போகலாமா அந்த வீட்டுக்கு அப்படிங்கிறப்ப, ஐயா வணக்கம், வணக்கம் ஐயா. ஜெயா நாகராஜ் அஞ்சு பன்னெண்டு கணவன் மனைவி பிரிவு. இப்போ ஏற்கனவே பார்த்துன்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் நான் நேராக. நீங்கள் இதில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்திருந்தீங்களா? ஜெயா நாகராஜ் நீங்கள் வந்திருந்தீங்களா? இன்னைக்கு காலைல கூட பேசுனது இந்த லைவ் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அவங்களை செய்ய சொல்லலான்னு.
இதில் வந்து உங்களுக்கு தனியாக சொல்லலாம்னு நினைக்கிறீங்களா, அல்லது இப்போ இந்த அதுக்கு வந்து பிறந்த தேதி வருஷம் போட்டிருக்கீங்க. ஒரு விஷயம் வந்து குடும்பங்கிறது அதை பற்றி பேசுனா அதுக்கு நேரமே பத்தாது. விட்டு கொடுத்து ஜெயநாராஜ் ஆம் ஆ ரைட் சந்தோஷம். நான் உங்களுக்கு இதை முடிச்சுட்டு லைவ் ப்ரோக்ராமில் கண்டிப்பாக நேராக வரேன். நேராக அந்த நம்பர் உங்களுக்கு கா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நிச்சயம் கால் பண்ணுறேன். நீங்கள் நேரில் வந்து தகவல் கொடுத்ததுக்கு நன்றி. வந்தோடனே இப்போ எடுத்து பார்த்தேன். வந்தோடனே பார்த்துட்டு என்ன காரணம் அப்படிங்கிற சில விஷயங்கள், அதாவது இறைவன் நமக்கு என்ன கொடுத்துருக்கார், நம்ம ஒன்றுமே விஷயம் கிடையாது. இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. பிரிவு என்பது வரத்துக்கு காரணம் என்ன? பிரிவுகள் வரையா உறவுகள் காரணம் காரணம் என்ன? முதல் பிரச்சனை வந்து ஈகோ. இன்னைக்கு ஒரு விஷயம் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போனால் ஒருத்தர் ஒரு ஆம்பளை ஒரு கணவன் மனைவி பேசிட்டு இருக்காங்க, ஒரு குழந்தை, இவர் வந்து எடுத்து வைக்கிறார், அவர் ஆமா சரி ஆமா இல்லை இல்லை அப்படிங்கிறப்ப என்ன ஒரு பிரச்சனை நடக்குது? ஒண்ணுமே இல்லை, சப்ப மேட்ரு. அவர் பணிவாதான் கேட்கிறார். உடனே இந்த பொண்ணு சொல்லுது இல்லை இல்லை இல்லை, என்ன இல்லை? அதை ஒரு பப்ளிக்ல பேசும்போதோ கொள்ளும் போதோ சில சூழ்நிலைகள் அவர் இறங்கி போயிட்டார், அது வேற. சில நேரங்களில் சில நேரம் விட்டு கொடுத்து சென்றால் இந்த பிரச்சனைகளுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பிரச்சனை கிடையாது. அம்மா ஆம்பளைங்களும் அப்படிதான், பெண்களும் அப்படிதான். இன்னைக்கு வந்து பெண்கள் நிறைய பேர் சம்பாதிக்க கிளம்பிட்டாங்க. பணம் பொருளாதாரம் வந்து பெண்கள்கிட்டையும் இருக்கு, ஆண்களும் இருக்காங்க. ஆனால் அவங்களும் சொல்ற நியாயம் தான், பெண்கள் சொல்றதுல நியாயம் இருக்கு. ஏன்னா அவங்களும் வேலைக்கு போயிட்டு கஷ்டப்படுறாங்க. அந்த காலத்துல எல்லாம் இப்படி கிடையாது, வீட்டில் இருப்பாங்க. ஆம்பளை ஆம்பளை சம்பளம் சம்பாதிச்சு கொண்டா கொடுப்பார். ஐயா சிவகுமார் ஐயா, நீங்கள் வந்து ராசி நட்சத்திரம் தயவுசெய்து சொல்லுங்க. ராசி நட்சத்திரத்தை பற்றி தான் பார்க்க முடியல. தயவுசெய்து அன்பர்கள் ராசி நட்சத்திரத்தை வந்து சொன்னீங்கன்னா அதை பற்றி நான் உங்களுக்கு விளக்க சொல்லுவேன். இப்போ வந்து க நாலு ராசி இப்போ போட்டிருக்கேன். மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கடகராசி. நாளைக்கு சிம்ம ராசி. சிம்ம ராசினாலே சிம்மம் மாதிரி நாளைக்கு போட போகிறேன். எல்லாம் வல்ல இறைவன். அது இதை பற்றி சொன்னீங்கன்னா ஒரு உங்களுடைய ஒரு குறிப்பிட்ட ஒரு கேள்வி மட்டும் கேள்வி கண்டிப்பாக எல்லா வல்ல இறைவன் மூலமாக அது அருள் பாலிப்பார். நான் ஜெயா நாகராஜாவில் நான் அதுக்காக தான் சொல்ல வரேன். ஒரு சின்ன விஷயங்கள் வந்து நம்ம என்ன கேட்குறோம், எந்த விஷயத்துக்காக அப்படின்னு சொன்னால் அதுக்காக தகுந்தாப்புல இறைவன் நாம வந்து நீங்கள் காசு பணம்லாம் செலவானா உங்களுக்குள்ளே இறைவன் ஒரு சின்ன விஷயம் தான் சொல்லுவோம். ஏற்கனவே ஒருத்தவங்க திருப்பூர்லேருந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு சொன்னேன், வர அமாவாசையிலேருந்து அதை இதை ஆரம்பிக்க சொன்னேன். அவங்க வீட்டிலேயே அவங்க பாப்பாவை கேட்டிருந்தாங்க. கடைசியில் எதிர் வீட்டு பையனா எதிர் வீட்டு பையன் ஏற்கனவே கல்யாணம் பண்ணி கொடுத்தான் உங்களுக்கு, ஏதோ சின்ன மனஸ்தாபம் உங்களுக்கு. இப்போ அவங்களுக்குள்ளார ஒரு சின்ன கணவன் மனைவி பிரச்சனைனாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, அது ஒன்றும் இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இது செய்யுங்கன்னு சொன்னேன். காலைல ஏஞ்சி சில விஷயங்கள் சொன்னேன், அவங்க செஞ்சிருக்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. குறைஞ்ச ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழிச்சு மறுபடியும் என்னை தொடர்பு கொள்ளுங்க. தினசரி காணொலியை பாருங்கள், அப்பப்போ நீங்கள் நடுவில் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் தகவல் சொல்லணும். ஃபோன் பண்ணால் நீங்கள் எனக்கு தான் ஃபோன் பண்ண போகிறீங்க. நம்பிக்கை இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள், நம்பிக்கை இல்லைன்னா நம்பிக்கை இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். நான் என்னுடைய இதுனா இங்கேருந்து நான் உங்களை வந்து உங்களுக்காக இங்கே இறைவனை வேண்டிக்கிறேன். நீங்கள் உங்களை நீங்கள் நம்பி நீங்கள் வேண்டிக் கொண்டால் நிச்சயம் வெற்றி பெறும். நான் சொல்ல வரேன்னா உங்களுக்காக நானும் பிரார்த்திக்கிறேன். ஆனால் இந்த பிரார்த்தனை வெற்றி பெறும் என்றால் நீங்கள் அங்கே உங்கள் இல்லத்தில் பிரார்த்தனை செய்தால் மட்டுமே வெற்றி நிச்சயம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விருச்சக ராசி ஐடி வாரியர் என்டர்டெயின்மெண்ட் சிவகுமார் விருச்சிக ராசி எனக்கு நாலா நாளைக்கு சொல்லுவேன். இருந்தாலும் உங்களுக்கு என்ன ஒரு குறிப்பிட்ட ஒரே செய்தி மட்டும் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அது முழுமையாக இப்போ பா பார்த்து சொன்னால் கொஞ்சம் லேட்டாகும். ஏதாவது ஒரு ஒரு செய்தி கேளுங்களா, தொழில் விஷயமா கேட்குறீங்களா, வேலை விஷயமா கேட்குறீங்களா, திருமண சம்பந்தமாக கேட்குறீங்களா, ஒரு ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க, நான் உங்களுக்கு உடனே அது இந்த விருச்சிக ராசி என்பது எல்லாருமே பார்ப்பாங்க. அதுதான் நம்ம இப்போ ஒரு கேள்விக்கு பதில் சொன்னால் அது வந்து பத்து பேருக்கு பல கேள்விகளாக இருக்கும். நான் இதேமாரி அனுபவிச்சிருக்கேன். ஒரு இப்போ நான் ஒரு கேள்விக்கு ஒரு பதில் சொன்னேன்னா ஒரு பத்து பேருக்கு நூறு பேருக்கு அது பலன் அடைகிற மாதிரி இருக்கும். அதேமாரி ஏதாவது ஒரு பொதுவான கேள்வியாக கேளுங்க. பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு கேளுங்க. ஏதோ ஒன்று உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாதுல்ல. பிரச்சனைகளை வந்து சால்வ் இதை சால்வ் பண்ணக்கூடியது, நிறைவடையக்கூடியது இறைவன் ஒருவனே. இறைவனை தவிர யாராலும் நிரூபிக்க முடியாது. ஏன்னா உங்கள் பிரச்சனைங்க அடுத்தவங்களை சொன்னால் அதுவே வந்து ஐடி வாரியர் வேலை, அதுவே உங்களுக்கு ஆபத்தாகப்படுது. ஒன்றும் இல்லை, உங்கள் பிரச்சனை இன்னொருத்தர் வச்சுக்க, ஆஹா இவன் இதில் மாட்டிட்டான்டா சிக்கிட்டான்டா ராசா அப்படின்னு சொல்லிட்டு வச்சு அமுக்கிறது தான் ஆள் இருக்க ஒழிய ஒரு நிரந்தரமான சொல்யூஷன் கொடுக்குறது ஆளே கிடையாது. அதனால உங்கள் பிரச்சனையிலிருந்து நீங்கள் மனசுக்குள்ளாரே போட்டு குழம்பி குழம்பி அதுவே ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய மனஸ்தாபம் ஆயிடுது. அதனால பிரச்சனைகளை சொல்ல கேட்டு தீர்க்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா உங்கள் இறைவன். பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய ஆ ரைட்டு, சந்தோஷம். ரொம்ப ரொம்ப ஒன்று பேர் எனக்கு வாழ் வளரணும் திருச்சிற்றம்பலம். இதெல்லாம் இயற்கை கொடுத்தது தம்பி. நீங்கள் ப்ரெஷ்ஷாக பண்ண சொல்றீங்க, பண்ண சொல்றீங்களா, அது ஏன் விருப்பம். உங்களுக்கு ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எந்த அளவுக்கு உன்னிப்பாக என் மேலே அக்கறை செலுத்தியதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை நம்பியும் ஒரு சில பேர் இருக்காங்க பாருங்க, அதுதான் எனக்கு வந்து என் மேலே அக்கறை கொள்வதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த சொன்ன சொன்ன செல்வதுக்கு நன்றி. வாழ்க்கையில சில பேர் அவங்கவுங்க பிரச்சனையை விட்டு அடுத்தவங்க பிரச்சனையை பார்க்கறதுக்குன்னு சில பேர் இருக்காங்க பாருங்க. அவங்க பிரச்சனையை விட்டுருவாங்க, அடுத்தவங்க என்ன செய்கிறாங்க, அடுத்தவங்க எப்படி இருக்காங்க, அவங்க அழகாக ரசிக்கிறாங்களாங்களா. நிறைய பேர் அதேமாரி இருக்காங்க. அதேமாரி இருக்காதீங்க. அடுத்தவங்க பிரச்சனையை வந்து நீங்கள் பார்க்காதீங்க. இப்போ என்னடா சொல்ல வர, இக்கி டெக் வாழ்க வளமுடன் இப்படின்னு சொல்ல வந்தா அவன் என்ன சொல்கிறான்னா அதான் சொல்ல வரேன். உனக்கு என்ன வேணா தேவைன்னா இரு, இல்லைன்னா போ. விருச்சிக ராசி வேலை விஷயமா கேட்டிருக்கீங்க. விருச்சிக ராசியை பற்றி இப்போ பார்த்து சொல்கிறேன். ஆண்டவா ஈஸ்வரா எம்பெருமானே, சோதனையிலே சாதனைகளாக்கு. இதேமாதிரி நல்ல உள்ளவங்கள்லாம் எப்பயாவது நல்ல காலம் கொடு. பாவம் எவனோ ஒருத்தான் அவன் நேரம் சரியில்லையா, அவனுக்கு நேரம் சரியில்லையா என்னவோ தெரில. ஆண்டவா, நம்ம பற்றி நம்மளே பற்றி சொல்லக்கூடாது. போற்றுவார் போட்டுட்டும் தூற்றுவார் தூட்டட்டும் எம்பெருமான். அது அவனோட தலையெழுத்து பாவம். அவனோட அவன் கிரக சூழ்நிலை சரியில்லைனால அவன் ஒன்று கிடக்க ஒன்று பேசுகிறானோ சில பேர். அதை பற்றி யார் இறைவன் வருத்தப்பட்டு நம்ம ஏன் வருத்தப்பட்டுக்கிட்டு? அவன் அவன் கர்ம வினையை அவன் அவன் அனுபவிச்சு தான் ஆகணும். இவன் எதில் அவன் என்னை பற்றி தப்பாக சொல்கிறான்லாம் எந்த கர்ம வினையை அனுபவிக்கிறானோ பாவி. நல்லா இருக்கட்டும். இந்த விருச்சிக ராசிக்கு இந்த உங்களுக்கு வந்து ஆறில் சனி, ஒம்போதுல குரு, பதினொன்றுல செவ்வாய், கேது சமஞ்சரிப்ப நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வர ஜூன் மாதம் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். எடுக்கும் முயற்சியில் எதிர்நீச்சல் போட்டாவது வெற்றினை பெற்று விடுவீர்கள். பண வரவுகள் சாதகமாக இருக்கும்.
கும்பராசிக்கு பொண்ணு கொடுக்கணும்னு ஏன்டா நீ தான் என்னடா சொல்ல வரேன்னு கேட்டு நீ ஏன்டா கேள்வி கேட்குற? உனக்கெல்லாம் பை சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஒழுங்கு மரியாதையா அது ஏன் ஒன்று சொல்லிட்டு பாவம் நான் ஏன் ஏன் வாயால் ஒன்று சொல்லிவிட்டு நீ ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆகிட்டு. சரி ரைட்டு. உங்களுக்கு விருச்சிக ராசி என்பது தொழில் வாய்ப்புகள் வந்து வேலை வாய்ப்பு நல்லா இருக்கு. உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்பெல்லாம் வந்து வர மாதம் உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணினா வேலை வாய்ப்பு நல்லா இருக்குது. நீங்கள் அரசு பணியும் ட்ரை பண்ணலாம். விருச்சிகத்தை பொறுத்தவரையிலும் உங்கள் ஆசை வார்த்தை சொல்லி நீங்கள் சொன்னால் நீங்கள் மயங்கிடுறீங்க. அந்த வார்த்தைகளை மட்டும் நீங்கள் சொல்லாதீங்க. விக்கி டெக் ஐயா மன்னிச்சிங்க மன்னிச்சுக்கிறோம். ஆ மன்னிக்கிறதுக்கு நான் யாருங்க? நான் உங்களுக்கு ஏதாவது ஏதாவது சொன்னா சொல்லுங்கள். ஐயா நம்ம அதை ஏன் பேசிட்டு நாலு பேருக்கு நல்ல செய்யணும் இறைவன் சொல்லியிருக்கார், அதுக்காக வந்தேன். அதில் அந்த விருச்சிக ராசிக்கு வேலைவாய்ப்பு நீங்கள் அடுத்த மாதம் முயற்சி பண்ணலாம். உங்களுக்கு இனி அருமையான நேரம்தான். இதுக்கு முன்னாடி ரொம்ப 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 கஷ்டப்பட்டிருப்பீங்க. இது வந்து நான் அனுபவத்தில் என்ன காரணம் சொல்கிறேன்னா, என்னை சுற்றி உள்ள நண்பர்கள் இப்படி விருச்சிக ராசியில இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஸ்டேஜ் வந்து இனிமே தான் வரப்போறாங்க. இது வரலும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எல்லாமே இழந்து போயிருப்பீங்க. அந்த அளவுக்கு உள்ள சூழ்நிலை இருந்தது. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறி ஏறி ஒரு பிடிப்பு கிடைச்சிருக்கும். இதுவும் நான் சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சமா பிடிப்பு கிடைச்சிருக்கும். இனிமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஏன்னா குரு பெயர்ந்திருக்காரு, ராகு கேது பெயர்ந்திருக்காரு. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா ஒரு வழி கிடைக்கும். நீங்க வேலை வாய்ப்பை பத்தி கேட்டீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஐயா நீங்க சொல்வது போல் இன்றிலிருந்து செய்து கொண்டேன். எனக்காக வேண்டிக்கொள், என் மகனுக்காக வேலை ஒன்றுதான் லட்சியம். சக்திவேல் அவர்களே, உண்மைதாங்க. நீங்க செய்யுங்க. உங்க இறைவனை தட்டி எழுப்புறது என்னோட பணி. கண்டிப்பா செய்யறேன். உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். இங்க வந்து காலையில உட்கார்ந்தும் போது இங்க இறைவனை தொழும்போது தான் ஒவ்வொரு விஷயமும் நமக்கு தெரியும். நம்ம வந்து இப்போ இந்த காணொலியில பார்க்குறவங்க எல்லாருமே அவங்கவுங்க ஒவ்வொரு விதமான எண்ணத்தோட வராங்க. நமக்கு நல்லது நடக்காதா, அல்ல நம்மளை நாலு பேர் திட்டுவோமா, நம்ம பழியை தீர்த்துப்போமா, நயவஞ்சகத்தோட நல்ல உள்ளத்தோட தான் வராங்க. பலன் அடைஞ்சால் இறைவன், பலன் அடையாவிட்டால் துயரம் அடைஞ்சு அவங்கவுங்க வீணா போயிட்டு இருக்காங்க. நான் காலையில ஏஞ்சி இறைவனை தொழுது அந்த சில மந்திரங்களை சொல்லி நான் கேட்க நான் சொல்றதும் இது இப்பயும் அதான் சொல்லுறேன். நீங்கள் இந்த காணொலியை நீங்கள் என்னை பார்ப்பதாக நினைத்தால் அது இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம்.
இதை நீங்கள் எங்கே வேணாலும் நான் சொல்லுவேன். ஏனென்றால் இதை நான் சொல்லவில்லை. இன்று கூட இப்போதைக்கு கூட தற்சமயத்துக்கு வந்து கரண்ட் கிடையாது, கடுமையான மழை இருந்தாலும் நேற்று சொல்லிட்டேன் லைவ் ப்ரோக்ராம் போடுவேன், டெய்லி போடுவேன்னு. அதை வந்து அந்த லைவ் ப்ரோக்ராம் போடுறதுக்கு நம்ம உட்கார்றதுக்கு இறைவன் எனக்கு வரம் கொடுத்தாதான் நான் இந்த இடத்துல உட்கார முடியும், இந்த இடத்துலேருந்து உங்கள்கிட்ட பேச முடியும், பார்க்க முடியும். நான் பெரிய ப்ரொஜெக்டர் வச்சுக்கிட்டு அந்த இது வச்சுக்கிட்டு நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன் அதெல்லாம் கிடையாதுங்க. நானாக உட்கார்றது, நானாக செயல்படுறது, இண்டிவிஜுவல் ஒன் ஒரே ஆள், ஒரே பர்சன் தான். எனக்காக ஒரு அங்கே சுற்றி ஆள்லாம் கிடையாது, அங்கே பார்க்கறது கேமரா எடிட் பண்ணுறதுக்கெல்லாம் வேலை கிடையாதுங்க. நேரடியாக ஃபோக்கஸ், இயற்கையின் வரப்பிரசாதம், இயற்கை அன்னை, இயற்கை தெய்வம் கொடுத்த வரப்பிரசாதம் தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். அதனால தான் நிறைய பேர் என்னுடைய காணொலியோ சரி, என்னுடைய அறிவிலும் சரி, நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், உங்கள் இறைவனை நீங்கள் தட்டி எழுப்புங்கள். நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுடைய எண்ணங்கள் நல்லா இருக்கணுங்கிறது தான். ஏன்னா எல்லாமே அனுபவம் மூலமாக உங்கள்கிட்ட பேசணும் இல்லையா, அனுபவம் இல்லாமல் நான் உங்கள்கிட்ட பேசலை. ஒரு சில பேர் கேட்பாங்க, இந்த வயசுல ஒரு குறிப்பிட்ட முப்பத்தஞ்சு வயசுல நான் சன்னியாசி ஆக போகிறேன், நானும் உங்களை மாதிரி ஆயிடலாமான்னு. தயவு செய்து அதுமாரி நினைக்காதீர்கள். நீங்களாம் இங்கே தான் இங்கே ஒவ்வொரு விஷயமா கஷ்டப்பட்டு இன்பப்பட்டு துன்பப்பட்டு எல்லாமே அடிபட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் உங்களுக்கே ஒரு இறைவனோட அனுக்கிரகம் கிடைச்சிரும். அதுதான் வாழ்க்கை, இறைவன் படைக்கப்பட்டது வாழ்க்கை. ஒரு சில பேர் திமிரா பேசிக்கிட்டு திமிரா எனக்கு தான் எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படி அப்படியே போய் மாட்டிக்கிறாங்க. ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் போய் படுத்தப்போ தான் எத்தனை இடத்துல எங்கெங்கே ஊசி குத்துனாலும் ஊசி குத்துனாலும் பரவாயில்லன்னு படுத்து கிடப்ப படுத்து கிடக்கிறவனுக்கு மட்டும்தான் தெரியும் அதோட வலி. சுற்றி உள்ளவங்க எவ்வளோ பேர் வேடிக்கை பார்க்கலாம். அங்கே போய் அங்கே நாற்பது ஊசி, இங்கே ஊசி, அங்கே ஊசி, ஒரு கட்டத்தில் வந்து என்ன வேணாலும் பட்டு படலாம் ஆனு படுத்து கிடப்புறதான் அதோட வலி தெரியும். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு சூழ்நிலை தமிழ நாம் அடிபடும் பொழுது அடிபடும் பொழுது அடிபடும் பொழுது தான் நாம் அனுபவ பாடத்தை கற்றுக்கொள்கிறோம். அந்த அனுபவ பாடத்தை நமக்கு ஒரு நல்ல வழியில் இறைவன் நமக்கு கொடுக்க மாட்டாரா? நான் பார்த்துருக்கேன், நீங்கள் பார்க்க போறீங்க, பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் தெரியும். ஒரு சில பேர் வந்து எதுலையும் பட்டுப்படாமல் தொட்டும் தொடாமல் இருப்பாங்க. சில ராசிக்காரர்கள் அப்படி, சில கிரக விதி பலன்கள் அப்படி, சில ஊரில் உள்ள பழக்க வழக்கங்கள் அப்படி. அந்த காலத்துல எல்லாம் காலைல நாலு மணிக்கு மூன்றரை மணிக்கே தாத்தாலாம் எந்திரிப்பாங்க. எந்த ஊராக இருந்தாலும் சரி, அப்பயும் சென்னையிலையும் சரி, எந்த பட்டணத்துல இருந்தாலும் சரி, மூணு மூன்றரைக்கே எழுந்துச்சி போய் அப்படியே காலார அப்படி பாக்கி அப்படியே போயிட்டு காட்டுக்கு போயிட்டு அப்படியே அப்படி வாக்கிங் போயிட்டு ஒரு அப்போ டீ கடையில் அப்போ தான் சூடாக உருண்டை போடுவாங்க நல்லா அடுப்பில். அந்த வெந்நீரை கொதிக்க வச்சு அதை போட்டு அந்த உருண்டையை சாப்பிட்டு அந்த டீயை சாப்பிட்டுட்டு அப்படி வெளியில் வரப்ப அப்படியே அந்த ஒரு தோப்பு சுற்றி வரப்ப மணி அஞ்சரை ஆறு ஆகிடும். அது வாழ்க்கை, இயற்கையான வாழ்க்கை. எந்த விதமான அறிகுறியும் இல்லாமல் வந்தது. இப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்த காலம் வேலை. இப்போ இப்போ அப்படியா சொல்லுங்க, நல்ல யோசனை பாருங்க. அதனால இப்போ உள்ள சூழ்நிலைகளுக்கு எல்லாமே மாறி வருது. அதனால காலங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. அதனால நம்ம சூழ்நிலைகளை நம்ம தகுந்தாப்புல நாம் பார்த்துட்டு ஒவ்வொரு சூழ்நிலையும் இருக்கணும். என்ன Dandapani sir, government railway T T E record checker சந்தோஷம், super job, when got it when got it four eight ninety two eight six nine Erode Swathi one Kumbam. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? செக்கர் சூப்பர்வைசர் ஜாபா? ரைட்டு. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பெற்றிருக்கீங்களா? ரைட்டு. ஈரோடு சுவாதி கும்பம் இசைக்கிறோம் பன்னெண்டு மணி சார். ஐயா பின்னாடி பாட்டு கேட்குது, காப்பி ரைட் ஆகிடும் பாட்டை நிறுத்திங்க. இல்லை, அது வந்து இந்த அந்த பாட்டு வந்து பாட்டு வந்து அந்த பாட்டு கிடையாது. அது வந்து காப்பி ரைட்டும் ஆகாது. என்னென்னா நம்முடைய ஜென்ரலாக உள்ள ஸ்லோகங்கள், அதை ஒன்றும் ஆகாது. ரொம்ப நன்றி ஐயா. விருச்சகம் விசாகம் வெளியூரில் வேலை இருக்கிறேன், சொந்த ஊரில் பக்கத்தில் வேலை கிடைக்குமா? இப்போ தான் வந்து விருச்சிக ராசியை பற்றி உங்களுக்கு சொன்னேன். விருச்சிக ராசி வர்ற மாதம் உங்களுக்கு ஜூன் மாதம் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் இப்போ முயற்சி பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டது வேற. உங்களுக்கு வர ஜூன் மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. விருச்சிகத்தை பார்த்தா அவங்கள சொன்னேன், அதுக்குள்ளார சில சந்தர்ப்ப சூழ்நிலை மாறிட்டு விருச்சிக ராசிக்கு அருமையான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செயல்படுங்க. வெற்றி உங்கள் பக்கம். சொந்த ஊர் பக்கத்தில் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஏன்னா கிரக சூழ்நிலை அப்படி இருக்குது. நல்ல வாய்ப்புகளை பெற்று நிம்மதி ஏற்படும். நீங்கள் வந்து அஷ்டலட்சுமியை வழிபடுங்க விருச்சிக ராசி அன்பர்களே. யாரா ஒருத்தவங்க கேட்டது ஐடி வர நீங்கள் தான் கேட்டீங்களோ, உங்களுக்கு தான் சொன்னேன்னா ரைட். வேலை கிடைக்குமா? கிடைக்கும், கண்டிப்பாக தான் உங்களுக்கு சொன்னேன். வெளியூர் வேலையில் இருக்குது, சொந்த ஊர் கண்டிப்பாக கிடைக்கும், அதில் வந்து மாற்றம் கிடையாது. ஐயா அரசு ரயில்வேயில் டிடி டிக்கெட் செக்கராக வேலை எப்போது கிடைக்கும்? ஈரோடு கும்பம் லக்கணம் சுவாதி ஒன்று. நீங்கள் எக்ஸாம் எழுதிருக்கீங்களா? தொண்ணூற்றி ரெண்டு.
நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுங்க, பார்த்து தான் சொல்ல முடியும். இப்போதைக்கு பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் கொஞ்சம் டைம் வர்றதுனால நீங்கள் என்னோடய கா வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தகவல் கொடுங்க. நான் அதை பார்த்து உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன். எப்போது வரலன்னா நீங்கள் எப்படி எக்ஸாம் எழுதிருக்கீங்க இல்லைன்னா பா எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ப்ரேயரை நீங்கள் டெபி டெய்லி காலைல ஏஞ்சி ஜெபிங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஏன்னா இப்போ நம்ம வந்து அரசு பணி நீங்கள் எழுதியிருக்கீங்க, உங்களுடைய திறமைகள்லாம் வந்து இறைவனுக்கு தெரியும், அதேமாதிரி அரசுக்கு தெரியும். நீங்கள் அந்த எழுதியிருக்கிறது சத்தியமாக கரெக்டாக வரணும், நமக்கு வாய்ப்பு கிடைக்கணும்னா நீங்கள் இறைவனை தொழுதுங்கள், கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். வாழ்வோடும் திருச்சிற்றம்பலம். நான் உங்களுக்கு வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு அறுபத்தாறு நாற்பத்தேழு எழுபத்தெட்டு. விருச்சகம் ராசி உங்களுக்கு இப்போ தான் சொன்னேன். ஐயா பின்னாடி பாட்டு கேட்குது, கார்பரேட் ஆகும், யூடியூப் தூக்கிட்டு வராங்க, யூடியூப்பு தூக்கிட்டு வாங்க. அதெல்லாம் தூக்க மாட்டாங்க, அதெல்லாம் சொல்லிட்டேனே. அதெல்லாம் வந்து எப்போ ஸ்லோகம் தான் அது, அது யாரும் கேட்கறது, அதில் பாட்டு கிடையாது. அரசு ரயில்வே டிடிஇ. ஒரு சில பேர் இந்தமாரி தொடர்ந்து நீங்கள் கமெண்ட் இதுமாரி கொடுக்கக்கூடாது. ஒரு விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு விஷயம் கரண்ட் கமெண்ட் கொடுங்க. நீங்கள் பய பத்து வாட்டி கொடுத்தாலும் ஐம்பது வாட்டி கொடுத்தாலும் அடுத்தவனுக்கு இடைஞ்சல் பண்ணாதீங்க. ஒரு விஷயம் ஒரு வாட்டி கொடுத்தீங்கன்னா அதோட விட்டு போங்க. அதுக்கப்புறம் உங்களை பார்க்கலனாலும் உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு அர்த்தம். இறைவன் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல. ஒரே விஷயத்தில் காப்பி பேஸ்ட் பண்ணுறதுல என்ன வந்துட போதும் எனக்கும் தெரியல. அறிவாளியாக நினச்சி செயல் பண்ணீங்களா, அறிவு இல்லாமல் செயல் பண்ணலாம்னு தெரியல. ஒரு விஷயம் ஒரு வாட்டி கொடுத்தீங்கன்னா ரைட், சந்தோஷம். அது வந்து கேட்கறதும் கேட்காததும் அவன் செயல் இவன் செயல் போயிட்டே இருக்க வேண்டியது தானே. ஒரே விஷயத்த திருப்பி திருப்பி கேட்டால் என்ன நடக்க போகுது சொல்லுங்கள். அடுத்தவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுங்க. உங்கள்கிட்ட அது எப்படி சொல்லுன்னு தெரியல. பரவாயில்ல, எல்லாத்தையும் பார்த்து தான் போகணும். அதை பற்றி நான் கவலைப்படலை, இறைவனும் கவலைப்படலை. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நல்லதே அருள் புரியட்டும். நல்லது எது கெட்டதுன்னு அவருக்கு தெரியும், எனக்கு தெரியத விட என்னை விட அவருக்கு தான் தெரியும். அவர் என்ன முடிவு பண்ணுறாரோ அதுபடி நடக்கட்டும். நல்லது நடந்தால் சந்தோஷம்னு வருத்தப்படுறோம், துன்பம் வந்தாலும் அவரு நீங்கள் மனசார ஏற்றுக்கணும். நன்றி. ஒரு விஷயத்த இப்போ ஐம்பது வாட்டி போட்டாலும் அதுதான், நூறு வாட்டி போட்டாலும் அதுதான்.
வாழ்க வளம் திருச்சிற்றம்பலம். கோட்டாவில் இருப்பவர்கள் யார் ஐயா? அது எனக்கு கொஞ்சம் விளக்கப்படுத்துங்கள். சிறப்பு. முனுசாமி வணக்கம் ஐயா. வணக்கம் முனுசாமி ஐயா. இன்றைய நாள் இனிய நாளாக எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். இன்று காணொளி இறைவன் அமர்த்தியது. என்ன காரணம் சொல்ல வரேன்னா, இன்று இவ்வளோ கடுமையான மழை, இவ்வளோ வெறும் இடி, இன்று லைவ் போடுவானா இல்லையாங்கிறதெல்லாம் தெரில. இருந்தாலும் நாளைக்கு சிம்ம ராசிக்கு ஜூன் மாத பலன்கள் காணொலியில் வெளியிடப்படும். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் பாருங்கள். இந்த மாதம் திருமணம் நடக்குமா ஐயா? பிறந்த நேரம் பிரியங்கா, நீங்கள் ஏற்கனவே இந்த கேள்வி கேட்டுன்னு நினைக்கிறேன். அதை பற்றி நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்துருக்கேன். அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்பியிருக்கீங்கன்னு தெரியல, அதை பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல தகவல் கொடுக்குறேன். வைகாசி மாதம் நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, அதை பார்த்து சொல்கிறேன். வாழ்வோடும் திருச்சிற்றம்பலம். நன்றி ஐயா. எனக்கு வெறுப்பாக இருக்குது, போய் சாமிகிட்ட போய் கும்பிட்டுட்டு எனக்கு வாழ்க்கையே வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். வாழ்க்கையே வெறுப்பாக இருக்குன்னு சொல்ல வேணாம், என்ன வெறுப்புங்கிறது எல்லாம் வல்ல இறைவன்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். உங்கள் வெறுப்பு என்னங்கிறது இறைவனுக்கு தெரியும். வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். நன்றி. நாளை நாளை நிகழ்ச்சி நாளை சந்திப்போம். நன்றி. இதுவரை.